கார்த்திகை தீபம் தூண்ல தீபம் ஏற்றினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். தர்காவுல சந்தனக்குடு விழாவுக்காக கொடியேற்று நிகழ்வு நடந்தா எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வராது. தர்காவுல கொடியேற்றுவதற்கு அங்க உள்ள எந்த ஒரு இந்துக்களும் திருப்பரங்குன்றம் சுத்தி உள்ள எந்த ஒரு இந்துக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதே மாதிரி மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூண்லையும் தீபம் ஏற்றுவதற்கு அங்க உள்ள இஸ்லாமிய மக்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமே தமிழக அரசு தான். நாங்க தீபம் ஏத்துனதுக்கு பிறகு அவங்க வந்து கொடியேத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்க உள்ள அந்த கோட்டை தெருவை சேர்ந்த பொதுமக்கள் மேல மலையேற முயற்சிக்கிறாங்க. காவல்துறை அந்த பொதுமக்களை வந்து கைது செய்யறாங்க. கைது செய்து அந்த கோட்டை தெருவுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் திருநகர்ல உள்ள ஒரு மண்டபத்துல அடைச்சு வைக்கப்படுறாங்க. திரு ஹெச் ராஜா அவர்கள் நேரம் அந்த கைது செய்து அடைக்கப்பட்ட பெண்கள் உட்பட பொதுமக்களை பார்ப்பதற்கு வருகிறார். இடையில வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கார் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்படுகிறது. நான் அவங்க கைது செய்யப்பட்டவர்களை திரு ஹெச் ராஜா அவர்கள் பார்க்கணும்னு போகும்போது போலீசார் தடுத்து நிறுத்துறாங்க. திரு ஹெச் ராஜா அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில கடும் வாக்குவாதம் ஏற்படுது. சோ பொதுமக்கள் ஒரு மண்டபத்தில் அடைக்கப்படுறாங்க, பாஜகவினர் ஒரு பக்கத்துல மண்டபத்தில் அடைக்கப்படுறாங்க. அங்க சந்தனக்கூடு நிகழ்வுக்கான கொடியேற்ற விழா நடந்துகிட்டு இருக்கு. ஆடியோ உத்தரவு ஏற்கக்கூடிய இந்த தமிழக அரசு உச்ச நீதிமன்ற உத்தரவை ஏற்கல. கட்சி சார்ந்து இருக்கிறதுனால எங்களால எதுவும் பேச முடியல அப்படின்றதுதான் திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்களின் மனநிலை தான். அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்காவுல சந்தனக்கூடு நிகழ்வு வெற்றிகரமாக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம பலத்த பாதுகாப்போட தமிழக காவல்துறை அந்த கொடி ஏற்றுவதற்கு எல்லா விதத்திலையும் பாதுகாப்பு அளிச்சிருக்காங்க. ஆனா அப்படியே ஒரு 20 நாளைக்கு முன்னாடி போனீங்கன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். இதே தமிழக அரசு தான் அந்த கார்த்திகை தீபம் ஏற்ற விடாமல் தடுத்து நிறுத்தியது. அதாவது கார்த்திகை தீபம் தூண்ல தீபம் ஏற்றினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், தர்காவுல இது சந்தனக்குடு விழாவுக்காக கொடியேற்று நிகழ்வு நடந்தா எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வராது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தர்காவுல கொடியேற்றுவதற்கு அங்க உள்ள எந்த ஒரு இந்துக்களும் திருப்பரங்குன்றம் சுத்தி உள்ள எந்த ஒரு இந்துக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதே மாதிரி மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூண்லையும் தீபம் ஏற்றுவதற்கு அங்க உள்ள இஸ்லாமிய மக்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமே தமிழக அரசு தான். அன்று அந்த கார்த்திகை தீப தூண்ல ஒரு 1/2 லிட்டர் எண்ணெயை கொண்டு போய் தீபம் ஏத்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை. இப்ப இந்த சந்தனக்கூடு நிகழ்வு இருக்கு இல்லையா, சந்தனக்கூடு நிகழ்வுக்கு அன்று கொடியேற்று விழா நடப்பதுக்கு அன்று அந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு போற பாதையில உள்ள அந்த தெருவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கோட்டை தெருவுன்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டை தெருவில் உள்ள மக்கள் என்ன பண்றாங்க, கையில ஒரு அகலை எடுத்துட்டு நாங்க போய் பெண்கள் உட்பட நாங்க மலை உச்சியில போய் அந்த தீபத்தூண்ல வச்சு நாங்க விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் உட்பட புறப்படுறாங்க. ஏன்னா நீங்க சந்தனக்கூடு நிகழ்வுக்கு கொடியேற்றுவதற்கு நீங்க அனுமதி தர்றீங்க, அப்ப நாங்க தீபம் ஏத்துறோம், நாங்க தீபம் ஏத்துனதுக்கு பிறகு அவங்க வந்து கொடியேற்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்க உள்ள அந்த கோட்டை தெருவை சேர்ந்த பொதுமக்கள் பெண்கள் உட்பட எல்லாம் மேல மலையேற முயற்சிக்கிறாங்க. அப்ப காவல்துறை, அங்க உள்ள காவல்துறை தடுத்து நிறுத்துறாங்க. காவல்துறைக்கும் அந்த மக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. இன்னும் அந்த வாக்குவாதம் எப்படின்னா ஒரு மதியம் அந்த சுமார் அந்த மதியம் அந்த டயத்துல ஓடுது. ஆனா அன்று மாலை மலை மீது உள்ள தர்காவுல கொடியேற்ற வேண்டிய நிகழ்வு நடக்கவிருக்கிறது. இப்படி ஒரு சூழல்ல என்ன பண்றாங்க காவல்துறை, அந்த பொதுமக்களை வந்து கைது செய்யறாங்க. கைது செய்து திருப்பரங்குன்றத்தில் இருந்து அவங்க அந்த கோட்டை தெருவுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் திருநகர்ல உள்ள ஒரு மண்டபத்துல அடைச்சு வைக்கப்படுறாங்க. இந்த தகவல் அறிந்து மதுரையை சார்ந்த பாஜகவினர் எல்லாம் அங்க போறாங்க. குறிப்பா திரு திருமாறன்ஜி அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு, சம்பவ இடத்துக்கு போறாங்க. ஆனா அந்த கைது செய்யப்பட்டவர்களை பார்க்க அனுமதிக்கல. காரைக்குடியிலிருந்து திரு ஹெச் ராஜா அவர்கள் நேரம் அந்த கைது செய்து அடைக்கப்பட்ட பெண்கள் உட்பட பொதுமக்களை பார்ப்பதற்கு வருகிறார். இடையில வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கார் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்படுகிறது. வேற ஒரு கார்ல மாறி சம்பவ இடத்துக்கு வர்றாரு. வந்தா திரு ஹெச் ராஜா அவர்களை வந்து காவல்துறை உள்ள அனுமதிக்கல. உள்ள கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிற 14 பெண்கள் உட்பட 17 பேர் வந்து அந்த மண்டபத்தில் அடைச்சு வைக்கப்படுறாங்க. நான் அவங்க கைது செய்யப்பட்டவர்களை திரு ஹெச் ராஜா அவர்கள் பார்க்கணும்னு போகும்போது போலீசார் தடுத்து நிறுத்துறாங்க. திரு ஹெச் ராஜா அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில கடும் வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா திரு ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா காவல்துறையிட்ட, நீங்க என்னை வந்து இந்த மக்களை பாக்குறதுக்கு நீங்க அனுமதிக்கல அப்படின்னா நான் வந்து மலை மேல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு இப்ப போவேன் அப்படின்றாரு. ஆனா அப்ப அந்த அந்த வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்க காலகட்டத்துல என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 நாட்களாக மேலே உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு யாரையுமே அனுமதிக்கல போலீசார், பொதுமக்கள் யாருமே மேல அனுமதிக்கல, தடுத்து தான் வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் நிலையில ஏன் நீங்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு மக்களை அனுமதிக்க மாட்டேன்றீங்க? சோ நான் வந்து இந்த மக்களை என்னை சந்திக்க விடலைன்னா நான் மேல வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நான் போவேன் அப்படின்னு பல வாக்குவாதங்கள் நடக்குது. வாக்குவாதம் நடக்கும் பொழுது ஒரு கட்டத்துல காவல்துறை அவரை அனுமதிக்கிறாங்க. 3 பேரு தான் போனோம் மக்களை சந்திக்க அப்படின்னு. மாவட்ட தலைவர் மூவர், திரு எச் ராஜா அவர்கள், திரு திருமாறன்ஜி அவர்கள், இவங்க எல்லாருமே உள்ள போய் மக்களை சந்திக்கிறாங்க, சந்திச்சுட்டு வந்துடுறாங்க. இதற்கு பின்பு மாலை 6 மணி ஆகுது. அதாவது இங்கிட்டு இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அங்க திருப்பரங்குன்றத்துல சந்தனக்கூடு நிகழ்வுக்கான கொடியேற்ற நிகழ்வும் நடந்துகிட்டு இருக்கு தர்கா நிர்வாகத்தின் சார்பாக. இப்படி மாலை 6 மணி ஆகியும் மண்டபத்துல அடைச்சு வைக்கப்பட்ட அந்த பொதுமக்களும், அதாவது பெண்கள் 14 உட்பட 17 பேரை வந்து இன்னும் வெளியே விடலை, ரிலீஸ் பண்ணல. பாஜகவினர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஏற்படுறாங்க. நீங்க ஒரு 5 மணிக்கு மேல, ஒரு 6 மணிக்கு மேல பெண்களை எப்படி நீங்க அடைச்சு வைக்கலாம், மதியம் நீங்க கொண்டு போய் உள்ள அடைச்சிங்க, ஸோ எவ்வளவு நேரம் ஆகுது சார், ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் வாக்குவாதத்தை ஏற்படுறாங்க. ஒரு கட்டத்துல ரிலீஸ் பண்ணலைன்னு இந்த பாஜகவினர் 3 மாவட்ட தலைவர் உட்பட பாஜகவினர் என்ன பண்ணா சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. சாலை மறியலில் ஈடுபட்ட உடனே காவல்துறை அவர்களையும் கைது செய்து வேற ஒரு மண்டபத்துல அடைக்கிறாங்க. ஸோ பொதுமக்கள் ஒரு மண்டபத்தில் அடைக்கப்படுறாங்க, பாஜகவினர் ஒரு பக்கத்துல மண்டபத்தில் அடைக்கப்படுறாங்க. அங்க சந்தனக்கூடு நிகழ்வுக்கான கொடியேற்ற விழா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஊர்வலமா அந்த கொடியேற்ற விழாவை கொண்டு அந்த தர்கா நிர்வாகம் கொண்டு சென்று மலை மேல உள்ள இது தர்கால கொடியேற்று நிகழ்வு நடந்து முடிந்த பின்பு இங்கே மண்டபத்தில் அடைக்க வைக்கப்பட்ட பொதுமக்களும் பாஜகவினரும் விடுவிக்கப்படுகிறார்கள். அதாவது தமிழக அரசு நினைத்தால், காவல்துறை நினைத்தால், ஏன்னா நம்ம தமிழ்நாடு காவல்துறை ஒன்றும் அவ்வளோ சாதாரணவங்களாம் இல்லை, ரொம்ப திறமையானவர்கள். அப்படி இருக்கும்போது தமிழக அரசு முடிவு செய்தால் எப்படி மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்காவில் சந்தனக்கூடு நிகழ்வுக்கான கொடியேற்ற நிகழ்வு எந்த ஒரு சிறு அசம்பாவிதம் இல்லாமல் அரங்கேறியதோ அதே போன்று மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூணில் தீபம் உச்ச நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை ஏற்று தமிழக அரசு நினைத்திருந்தால் ஏற்றிருக்க முடியும். இதுல வந்து அந்த சந்தனக்கூடு நிகழ்வு கொடியேற்ற நிகழ்வு நடப்பதற்கு அந்த அன்று மதியம் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கு இடையே நடந்த வாக்குவாதத்தில் பொதுமக்கள் கேட்கிறாங்க, நீங்க எப்படி சார் நீங்க மேல சந்தனக்கூடு நிகழ்வுக்கு நீங்க எப்படி நீங்க அனுமதிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்ற ஆடியோ உத்தரவு, அந்த ஆடியோ ஆபீஸ்ல நடந்த இது அமைதி பேச்சுவார்த்தையில அது உடன்பட்டனால ஆடியோ உத்தரவு விட்டுருக்காங்க. ஸோ அந்த உத்தரவை மதிச்சு நாங்க ஏத்த விடுறோம். அப்ப திரும்ப மக்களும் அதே கேள்வியை தான் கேட்கறாங்க, நீங்க ஆடியோ உத்தரவை மதிச்சு நீங்க சந்தனக்கூடு நிகழ்வுக்கான கொடியேற்ற நிகழ்வை வந்து நடத்துறதுக்கு அனுமதிக்கிறீங்க, முழு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, நாங்க வரவேற்கிறோம். அதே நேரத்துல உச்ச நீதிமன்றம் அதில் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டு அந்த உத்தரவை ஏன் நீங்க வந்து ஏற்க மறுக்கிறீங்க? ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆடியோ உத்தரவு ஏற்கக்கூடிய இந்த தமிழக அரசு உச்ச நீதிமன்ற உத்தரவை ஏற்கல அப்படின்னு பொதுமக்களும் கேள்வி, அந்த வாக்குவாதத்துல நீங்க கூர்ந்து அந்த வீடியோ பார்த்தாவே தெரியும், பொதுமக்களே கேள்வி எழுப்புறாங்க. அப்ப இந்த விவகாரம் கார்த்திகை தீப இது நாள் வரையும் பாத்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீப தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பாஜகவினரும் இந்து அமைப்பினர்கள் தான் போராடிட்டு இருக்காங்க, அவங்க தான் வந்து தேவையில்லாம சர்ச்சையை உருவாக்குறாங்க அப்படின்னு இதுவரையும் ஒரு தரப்பினர் பிரச்சாரம் செய்து வந்த நிலையில இப்ப சமீபத்துல கைது செய்யப்பட்ட 17 பேர், 14 பெண்கள் உட்பட 17 பேர் பொதுமக்கள். சோ பொதுமக்களோட மனநிலை என்ன? அவங்களும் மேலே இருக்கிற கார்த்திகை தீப தூணுல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மனம். ஏன்னா திருப்பரங்குன்றத்துல குடியிருக்கிறவர்களுக்கு தான் தெரியும் அந்த கார்த்திகை தீப தூணோட வரலாறு என்னான்னு. இப்ப ஏற்றிக்கிட்டு இருக்க இது தீபம் வந்து அங்க மோட்ச தீபம், எது உண்மையான கார்த்திகை தீபம் என்று அந்த மக்களுக்கு நன்கு தெரியும். இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக, அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச திமுக நண்பர்கள்ட்டே நான் பேசுறேன், நான் திருப்பரங்குன்றம் பகுதி அந்த நெருங்கில் உள்ள பகுதியெல்லாம் அவர்களுடைய மனநிலையும் கூட அந்த கார்த்திகை தீப தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்ற மனநிலை தான் இருக்காங்க. ஆனா அவங்க என்னன்னா அந்த கட்சி சார்ந்து இருக்கிறதுனால எங்களால எதுவும் பேச முடியல அப்படின்றதுதான் திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்களின் மனநிலை தான். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம இது மூலியமா என்ன நம்ம கோரிக்கை வைக்கிறோம்னா, நீங்க வந்து பாஜகவினரோ இந்து அமைப்பினரோ பொதுமக்களோ கோரிக்கைகளை ஏற்க வேணாம், உங்கள் திமுக கட்சியில இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு உணர்வளித்து, அதாவது திமுக உறுப்பினராகவோ பொறுப்புல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு உணர்வளித்து அவர்களுடைய ஆசையும் கூட மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூண்களை தீபம் ஏற்ற வேண்டும் தான். அவர்கள் உணர்வுக்காவது மதிப்பளித்து திரு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூணில் தீபம் ஏற்றுவதற்காக வழிவகை செய்யணும். ஏன்னா நீங்களுமே கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தான், உங்களுடைய குடும்பத்தாரா இருக்கட்டும் எல்லாருமே. இன்னைக்கு தயாளம்மாலாம் பாத்தீங்கன்னா திரு கருணாநிதி அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை அவங்க நெற்றியில இருக்கிற அந்த பொட்டு சொல்லும் அவங்க எந்த அளவுக்கு ஆன்மீகவாதி, பெருசா இருக்கும், எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆன்மீகவாதி. அம்மா துர்கா மாலா இருக்கட்டும், திரு முதல்வரோட மருமகன் சபரீஷன் திருச்செந்தூர் முருகன் கோவில யாகம் நடத்தியவர். இப்படி உங்களுடைய குடும்ப நீங்க அரசியலுக்காக வெளியே திரு முதல்வர் அவர்கள் கடவுள் மறுப்பாளராகவோ தன்னை பகுத்தறிவாளியாகவோ காட்டிக் கொண்டாலும் அவர்களுடைய குடும்பமும் ஒரு ஆன்மீக குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். அதை கருத்தில் கொண்டு முதல்வர் அவர்கள் இந்த கார்த்திகை தீப தூணில் தீபம் ஏற்றுவதால் உங்கள் ஆதரவு வந்து இந்துக்கள் மத்தியில உங்களோட ஆதரவும் செல்வாக்கும் தான் நீங்க வந்து அதிகரிக்க போகுது. உங்களை மக்கள் கொண்டாடத்தான் போறாங்க. ஆனா நீங்க ஒரு சிலர் வாக்கு வங்கிகளுக்காக நீங்க இப்படி செய்வது இது வரலாற்று பிழையாகும். இந்துக்களின் மக்களின் மன வேதனைக்கு உள்ளாகிறது என்பதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.